ஆசியாவில கல்வி அறிவு வீதத்துல இலங்கை முன்னுக்கு நிற்கிறதுக்கான காரணமே இந்த இலவச கல்விதான். நாங்கள் எந்த விதமான கட்டணங்களையும் மேற்கொள்ள தேவையில்லை என்பதுதான் இதுவரை காலமும் இலங்கையில் இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனா இப்ப அதுக்கு இலங்கை அரசாங்கம் ஒரு செக் வச்சிருக்குது. கல்வியைத்தான் ஒரு மூலதனமா வச்சுக்கொண்டு கல்வி மூலம்தான் நாங்கள் உயர்ந்து வெளியில வரலாம் என்று சொல்லி ஆசைப்படுகிற எல்லா மாணவர்களுக்குமே இந்த அறிவித்தல் ஒரு பேரடியான தகவலாக தான் இருக்க போகுது. இலங்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு மனிதன் இலங்கையில வாழ்றதுக்கான அந்த தகுதியை இழந்து கொண்டு போறதுக்கு சான்றாதாரமா இருக்கு. என்ன விஷயம் என்று சொன்னா, இலங்கையில இப்ப நடந்திருக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள், அதற்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய இந்த பொருளாதார நெருக்கடிகள், விலையேற்றங்கள், இப்ப நடக்கக்கூடிய இந்த உட்கட்சி மோதல்கள் எல்லாமே மனிதனுடைய வாழ்வாதாரத்தை மறைமுகமா இருந்து சிதைச்சு கொண்டிருந்தாலும் இவர்கள் வெளியிடக்கூடிய புதிய சட்டங்களும் கொள்கைகளும் நேரடியாகவே இங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் பாதிக்கப்படுது. அப்படித்தான் அண்மைய ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ஒரு கல்விக் கொள்கை வந்திருக்கு. அந்த கல்விக் கொள்கையில என்னென்ன விடயங்கள் சுட்டி காட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய இவ்வளவு காலமும் நடைமுறையில் இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த இலவச கல்வி முறையில இலங்கை அரசாங்கம் ஒரு குறுக்கு கோடு ஒன்றை போட்டிருக்குது. அதாவது செக் கொண்டு வந்து வச்சிருக்குது. இதுவரை காலமும் இலங்கையில் இருந்தக்கூடிய அந்த இலவச கல்விக்கு, அதாவது பல்கலைக்கழக படிப்பில் இருக்கக்கூடிய இலவச கல்வி, அதாவது நாங்கள் அரச பல்கலைக்கழகத்தில் படிக்கணும்னு சொன்னா நாங்கள் எந்த விதமான கட்டணங்களையும் மேற்கொள்ள தேவையில்லை என்பதுதான் இதுவரை காலமும் இலங்கையில் இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனா இப்ப அதுக்கு இலங்கை அரசாங்கம் ஒரு செக் வச்சிருக்குது. அது என்ன விஷயம், எப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்த போது, எந்த எந்த துறைசார் மாணவர்களுக்கு இது பிரச்சனை என்றதை பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. என்ன விஷயம் என்று சொன்னா, இலங்கையில 2019 2020 இருந்து மிகப்பெரிய நெருக்கடி நிலைமைகள் வந்து கொண்டிருக்குது. புதிய சட்டங்கள், புதிய நடைமுறைகள், புதிய கொள்கைகள் எல்லாம் வந்து கொண்டிருந்தாலும் கூட இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கீழே இருக்கக்கூடிய அரசாங்கம் மிகப்பெரிய சட்டங்கள், அதாவது ஐரோப்பிய நாடுகளை போல இருக்கணும் என்றதற்காக மிகப்பெரிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துது. அதுல ஒன்றா தான் இந்த புதிய கல்வி முறைமை வந்திருக்குது. அந்த கல்வி முறைமை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய அரச பல்கலைக்கழகங்களுக்கு என்று சொல்லி ஒதுக்குற நிதியை இனிமேல் இலங்கை அரசாங்கம் ஒதுக்காது என்று சொல்லியும், இலங்கை அந்த பல்கலைக்கழகங்களே தங்களுக்கு தேவையான நிதிகளை திரட்டி கொள்ளுமாறும் அந்த புதிய கல்விக் கொள்கை சொல்கிறதாக ஒரு அந்த துறையில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ஒருவர் சொல்லியிருக்கார். அவர் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்பீச்சை வந்து நான் இந்த காணொலி முடிவுல போடுறேன், நீங்க அதை பார்த்தீங்கன்னு சொன்னா தெளிவா விளங்கும் அவர் என்ன சொல்றார் என்று சொல்லி. அப்ப என்ன விஷயம் நடக்க போகுதுன்னு சொன்னா, தனியார் பல்கலைக்கழகங்கள் இலங்கையில மிக பாரிய அளவுல ஊடுருவி இருக்கு, மிக பாரிய அளவுல கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது. ஆனா அங்க நாங்கள் படிக்கணும் என்று சொன்னா பல லட்சம் ரூபாய்களை கொட்ட வேண்டிய நிலைமைகள் இருக்கு. அதாவது உதாரணமாக இப்ப வந்திருக்கக்கூடிய தென்னிந்திய நடிகர் ஒருவருடைய, தென்னிந்திய நடிகை ஒருவருடைய கணவன் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய கட்டணங்கள் எல்லாம் மிக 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 அதிகமாக இருக்குது என்று சொல்லி அது சார்ந்திருக்கக்கூடிய வட்டாரங்கள் தெரிவித்தாலும் கூட, அப்படி இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல படிக்க இயலாது என்று சொல்லித்தான் மாணவர்கள் OL AL எல்லாம் மிக நன்றாக படிச்சு இந்த அரச பல்கலைக்கழகங்களுக்கு என்றாகிறார்கள். ஆக அப்படி போற மாணவர்களுக்கு அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு நிதியை மாதம் மாதம் கொடுத்தாலும் கூட இப்ப அது எல்லாத்தையும் நிப்பாட்ட போகுதாம். அவர்கள் அதுக்கு பதிலாக என்ன செய்யணும்னு சொன்னா, தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு நாங்கள் எப்படி மாதம் ஃபீஸ் கட்டி படிப்போமோ அல்லது ஒரு செமஸ்டருக்கு ஃபீஸ் கட்டி படிப்போமோ அதே போல் ஒரு நிலைமை தான் இனி அரச பல்கலைக்கழகங்களுக்கும் வரப்போகுது. அரச பல்கலைக்கழகங்கள்னு சொன்னா நாங்கள் இருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகங்கள், அதே போல வெளியில் இருக்கக்கூடிய நாங்கள் வெளியில படிக்கக்கூடிய ஓப்பன் யூனிவர்சிட்டிஸ் என்று சொல்கிற பல்கலைக்கழகங்கள், கைத்தொழில் பேட்டைகள் எல்லாமே அரச பல்கலைக்கழகங்கள் என்ற அந்த வரமுறைகளை தான் வருது. இவர்கள் எல்லாத்துக்குமே மாணவர்கள் காசு கட்டி படிக்கணும் என்ற ஒரு நிலைமை வந்தால் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவர்கள், வசதி வாய்ப்பு இல்லாத மாணவர்கள், அப்பா அம்மா வேலைகள் மிக குறைவாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இது மிக கேள்விக்குறியான ஒரு விடயமா வரப்போது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்த போது. அதாவது ஆசியாவில கல்வி அறிவு வீதத்தில் இலங்கை முன்னுக்கு நிற்கிறதுக்கான காரணமே இந்த இலவச கல்வி தான். இந்த இலவச கல்வி முடிக்கு வந்தால் கன பேர் படிக்க இயலாத நிலைமை வரப்போகுது. அதாவது பல்கலைக்கழகத்துக்கு போனாலும் அரச பல்கலைக்கழகத்துக்கு போனாலும் நாங்கள் காசு கட்டித்தான் படிக்கணும் என்ற ஒரு நிலைமை வந்தால் யாருமே இங்க பல்கலைக்கழகத்துக்கு போகவே தயாராக இருக்க மாட்டார்கள். பல்கலைக்கழகம் இல்லாட்டிக்கு ஓப்பன் யூனிவர்சிட்டி, ஓப்பன் யூனிவர்சிட்டி இல்லாட்டிக்கு இங்கால இருக்கக்கூடிய டெக்னிக்கல் காலேஜ் போன்ற அந்த மாதிரியான நிறுவனங்களையும் நாங்கள் காசு கட்டித்தான் படிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை வந்தால் இங்க இருக்கக்கூடிய கல்வி அறிவு வீதம் மிக பாரிய அளவில் வீழ்ச்சி அடையும் என்றதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் மிக நன்றாக படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் பல்கலைக்கழகங்கள் போவார்கள், அவர்களும் காசு கட்டி படிக்கணும் என்று சொன்னா ஒரு 90% மாணவர்கள் பல்கலைக்கழகமே போக மாட்டார்கள். என்னன்னு சொன்னா இலங்கையை பொறுத்த மட்டும் 10% மக்கள் தான் இந்த வசதி வாய்ப்புகளே இருக்கக்கூடிய, அதாவது நாங்கள் காசு கட்டி படிச்சு கொள்ளலாம், நாங்கள் காசு கட்டி வேலை எடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்கிற அந்த 10% அந்த வசதி வாய்ப்பில் இருக்கக்கூடியவர்கள் தான் இப்படி தனியார் பல்கலைக்கழகங்களில் படிக்கிற மாதிரி அரச பல்கலைக்கழகங்களில் படிக்க முடியுமே தவிர அது சார்ந்து இருக்கக்கூடிய வறுமைப்பட்டவர்கள், வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் எல்லாமே இந்த கல்வியைத்தான் ஒரு மூலதனமா வச்சுக்கொண்டு கல்வி மூலம்தான் நாங்கள் உயர்ந்து வெளியில வரலாம் என்று சொல்லி ஆசைப்படுகிற எல்லா மாணவர்களுக்குமே இந்த அறிவித்தல் ஒரு பேரடியான தகவலாக தான் இருக்க போகுது. ஏனென்று சொன்னா இங்க இருக்கக்கூடிய இப்பதான் எல்லாருமே நாங்கள் ஒரு சமூகம் சார்ந்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். 30 வருட யுத்தம் முடிஞ்சா பிறகு இப்ப இருக்கக்கூடிய நெருக்கடி நிலைமைகள், அரசினுடைய அடக்குமுறைகள், இருக்கக்கூடிய எல்லா அடக்குமுறைகளையும் தாண்டி ஒரு மனித இனம் அதுல வாழக்கூடிய ஒரு பூச்சியாக இருக்கக்கூடிய நாங்கள் வளர்ந்து வருகிற போது எங்களுக்கு மிகவும் உதவி செய்கிறது எது என்று சொன்னா இந்த கல்வி. அந்த கல்வியும் இலவச கல்வி இல்லாமல் மறுக்கப்பட்டு காசுக்குத்தான் கல்வி என்று சொல்கிற அந்த நிலைமை வரும்போது இனிமேல் தமிழ் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் என்று இல்லை, ஒட்டுமொத்த இலங்கையில் இருக்கக்கூடிய வறுமைப்பட்ட பிடியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே இது ஒரு பேரடியான தகவல் தான். ஏனென்று சொன்னா இங்க இருக்கக்கூடிய முக்காவாசி பேர் பொருளாதார நெருக்கடி அது இது என்று சொல்லி காரணம் சொன்னாலும் வசதி வாய்ப்புல மிக குறைவாக இருக்கக்கூடியவர்கள், தனியார் பல்கலைக்கழகங்களில் படிக்க இல்லாத நிலைமையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த கல்வியைத்தான் ஒரு தூண் மாதிரி பிடிச்சு பிடிச்சு ஏறி மேலே வரணும் என்று சொல்லி ஆசைப்படக்கூடியவர்கள். ஆக அப்படி இருக்கக்கூடிய கல்வி திட்டத்தில் இந்த இலங்கை அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு மாறுதலை கொண்டு வந்திருந்தது.
ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. அதுக்கு எதிராக பல பல்கலைக்கழக ஆசிரியர்கள் கண்டன நடவடிக்கைகள் அது இது என்று சொல்லி எடுத்துக்கொண்டு வந்தாலும் இதுக்கு மாற்று கருத்து இன்னும் வெளிவரவில்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. அப்ப அந்த அது சார்ந்திருக்கக்கூடிய அந்த துறைசார் நிபுணர் என்ன சொல்கிறார் என்றதை நான் இப்ப போடுறேன், கேளுங்க.
நான் கலாநிதி நேவிஸ் மொராய்ஸ், இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளர். நாங்கள் இங்கு கலந்துரையாட வந்திருக்கும் ஒரு முக்கியமான விடயம் இப்பொழுது இந்த அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்கும் புதிய கல்வி கொள்கை பற்றியதாகும். இந்த கல்வி கொள்கை உள்ளடங்கி இருக்கிற விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இதில் மிக பாரதூரமான சமுதாயத்துக்கு விரோதமான கொள்கை திட்டங்கள் இதில் பல உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக இந்த நாட்டில் காலகாலமாக நிலவி வரும் இலவச கல்வி, அதாவது வரி பணத்திலிருந்து பொது பணத்திலிருந்து மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி சம்பந்தமான நிதி ஒதுக்கீடுகளை முற்றாக இல்லாதொழித்து இன்றைய அரச பல்கலைக்கழகங்களை தங்களுடைய நிதியை தாங்களே தேடிக்கொள்ளும்படி நிர்பந்திக்கும் ஒரு கொள்கை பிரகடனமாக இது காணப்படுகின்றது. இது மிக பாரதூரமான விளைவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு கொள்கை திட்டமாகும். எங்களுக்கு தெரியும், பல தசாப்தங்களாக இந்த நாட்டில் இலவச கல்வி முறையினூடாகத்தான் இன்று எல்லா மாவட்டங்களிலும் இருந்து பல துறைகளிலும் மாணவர்கள் தங்களுடைய உயர்கல்வியை பெற்றுக்கொள்ள வழிவகுத்து இப்பொழுது இருக்கின்ற கல்வி திட்டம் வழிவகுத்து காணப்படுகின்றது. ஆனால் இந்த புதிய திட்டத்தின் மூலமாக இந்த வழிமுறைகள் அடைக்கப்பட்டு பணம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த இலங்கை அரச பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையை இந்த கொள்கை திட்டம் ஊக்குவிக்கின்றது. இது மிக மிக பாரதூரமான விஷயம். ஒரு அரசாங்கத்திற்கு வேண்டிய முக்கிய பொறுப்புகளில் ஒன்று அதனுடைய பல்கலைக்கழகங்களையும் கல்வி நிறுவனங்களையும் முறையான வகையில் வழிநடத்துவது மட்டுமல்லாமல் அவற்றுக்கு தேவையான சகல வளங்களையும் கொடுப்பது. இந்த வகையான பொறுப்புகளிலிருந்து அரசாங்கம் பின்வாங்குவது ஒரு பாரதூரமான ஒரு சமூக பின்னடைவை உருவாக்குகின்ற ஒரு செயற்திட்டமாகும். ஆகவே இதற்குத்தான் நாங்கள் பல்கலைக்கழக ஆசிரியர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இவ்வாறான திட்டங்களை நாங்கள் முறியடிக்க வேண்டும். மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அரசின் முக்கிய பொறுப்புகளிலிருந்து அரசாங்கம் பின்வாங்க கூடாது என்னும் ஒரு முக்கிய கருத்தை முன்வைப்பதற்காகத்தான் நாங்கள் இன்று கூடியிருக்கின்றோம். ஆகவே எதிர்வரும் காலங்களில் இவ்வகையான கொள்கைகளை மக்கள் தோற்கடிப்பதற்கு முன்னிற்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
அப்ப இப்படித்தான் நடக்குது. இந்த விடயங்கள் தான் இலங்கையில இனி அரங்குற போது, அதாவது இலவச கல்வி மறுக்கப்பட்டால் பல்கலைக்கழகங்கள்ல மறுக்கப்படுற இலவச கல்வி போல இனி பாடசாலைகளையும் மறுக்கப்பட்டால் இலங்கை இந்த கல்வி தரம் தகமை என்றது கேள்விக்குறியான ஒரு விடயமா வந்துடும். இவர்கள் ஐரோப்பா போல இருக்கணும் என்றதுக்காக நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காசு கட்டி படிச்சா அந்த காசு இலங்கைக்கு அரசாங்கத்துக்கு வருமானமாக போகும் என்று சொல்லி அவர்கள் ஒரு தூர நோக்கோட சிந்திச்சாலும் கூட அதை தாண்டிய மிகப்பெரிய பாரதூரமான விளைவுகளை இந்த மாதிரியான ஒரு சில சட்டங்கள் ஏற்படுத்திவிடும். ஆக இப்படியான சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வர்றதை தடுக்கிறதுக்கு எங்களாலான என்ன செய்ய முடியுமோ அவற்றை செய்யணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இது போல மிக ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.